அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் இடத்துல நேரடியாக மன்னிப்பு கேட்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு முக்தார் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா எல்லோரையுமே ஆச்சரியத்துக்குள்ளாகி இருக்கு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம் உண்மையிலேயே இருக்க வேண்டும் அப்படின்னு பேசக்கூடிய நபராக சீமான் தான் இருக்காரு அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவரையே யாராவது விமர்சிச்சா கூட விமர்சிக்கிறது அவங்களுடைய கடமை, அதற்கு பதில் சொல்லுவதோ அல்லது கடந்து செல்வதோ அதுதான் நம்மளுடைய உரிமை அப்படின்னும் கருத்து சொல்றவங்கள ஒருபோதும் நம்ம தவிர்த்து விடவே கூடாது அப்படின்றது தான் சீமான் முன்வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்திற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா திமுக கட்சி. யாராவது அவங்க கட்சியை குறித்து விமர்சிச்சிட்டாலே அவங்க கட்சி நபராக இருந்தால் கட்சியில இருந்து நிற்கிறதும், அதற்கு பிறகு அவங்க ஒரு பத்திரிகையாளராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல அவதூறான வழக்குகளை போட்டு சிறையில தள்ளுறதும் அப்படின்னு ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் விமர்சகர்களுமே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இதற்கு பலியாடானவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், இன்னும் பிரபலம் இல்லாத நிறைய பத்திரிகையாளர்கள் அடுக்கடுக்காக சிறையில் தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி கருத்து சுதந்திரமும் பத்திரிகை சுதந்திரமும் அதிக அளவில் வேண்டும் அப்படின்னு பேசக்கூடிய நபராக சீமான் இருக்கிற ஒரு காரணத்தினாலேயே ஆரம்பத்தில் ரொம்ப எதிரியாக கருதிய பத்திரிகையாளர்கள் கூட போக போக பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு நல்ல நெருங்கிய உறவாக மாறினதுல ஒரு நல்ல நெருங்கிய உறவாகவும் மாறியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கிய நபராக பார்க்கப்பட்டவர் தான் சவுக்கு சங்கர். சீமானை குறித்து பல விமர்சனத்தை அவர் முன் வச்சிருந்தாலும் அவர் சிறைக்கு போன உடனே அவருக்காக கண்டனம் தெரிவிச்சதுனால சீமான் அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை கொண்டு சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா சீமான் வீட்டிற்கே சென்று நன்றியும் சொல்லியிருந்தார் சவுக்கு சங்கர். இந்த வரிசையில தான் தற்போது ரெட்பிக்ஸ் உடைய எடிட்டராக இருக்கக்கூடிய பிலிப்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. இந்த வரிசையில அடுத்து வர வேண்டும் அப்படின்னு சத்தியம் தொலைக்காட்சியை சார்ந்த முக்தார் பார்த்தீங்கன்னா துடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இவங்க அனைவருமே சீமானோட ஒரு நண்பராக மாறிய பிறகு அவங்களுடைய சராசரி வாழ்க்கை அப்படின்றது இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால முக்தாரும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் தனக்கும் வேண்டும் அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இருந்து அவர் ஏதாவது இன்டர்வியூ போனா கூட நான் மக்கள் இடத்துலையும் சீமான் இடத்துலையும் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன் அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே முக்தார் சொல்லிட்டு இருக்காரு. பணத்தை வாங்கிட்டு விமர்சனம் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சதுல இருந்தே முக்தார் மேல பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு போய் அதற்கு பிறகு அவருடைய வீடியோக்களுடைய வியூஸும் போகாம இருக்க காரணத்தினால தற்போது ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்காரு முக்தார் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலையை போக்குறதுக்காக தான் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னும் அல்லது அலைபேசி மூலம் மன்னிப்பு கேட்டால் கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு நிர்வாகிகளிடத்துல பேசிட்டு இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் சீமானுடைய வீட்டிற்கே சென்று முக்தார் மன்னிப்பு கேட்டா தமிழக மக்கள் அவங்கள மன்னிப்பாங்களா அப்படின்ற உங்க கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.